வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆசிரமத்தில் தான் இருக்கிறோம், நம்ம குருவோட ஆசிரமத்தில். இன்னைக்கு வந்து பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து அம்மா வந்து எல்லாருக்கும் வந்து திருவாசக தீட்சை கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து இந்த இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்தாச்சு. தென் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்மளை அம்மாவோட ஆசிரமம். இதில் அம்மா இருக்காங்க, அம்மாவோட மெடிசன் ரூமு. தென் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்த பக்தர்கள் எல்லாரும் அங்கே தங்குவாங்க, எல்லாரும் இருப்பாங்க. தென் இது வந்து இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவோட நம்ம ஆசிரமத்தோட ஐடி லிங்க் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்குது. மேலே வந்து IT company work பண்ணுறாங்க. கீழே வந்து ஆஃபீஸ் ரூம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ எனிவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக நம்ம ஆசிரமம் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ பார்க்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்ம இந்த லொக்கேஷன் எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையோட கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆசிரமமே அமைஞ்சிருக்குது. தென் வந்து உள்ளே போய் நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கலாம், உள்ள ஆசிரமம் எப்படி இருக்குன்றதை நம்ம ஓவராலாக பார்க்கலாம் வாங்க. இது என்ட்ரன்ஸு. தென் இதை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இங்கே வந்து நமக்கு பேசிக்காக எல்லா பௌர்ணமி பூஜையும் இங்கே தான் நடக்கும். லாஸ்ட்டாக ஒரு டைம் மட்டும் தான் நமக்கு அங்கே வச்சு நடந்து பார்த்துருக்கோம். இந்த என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா புக் ஸ்டால் இருக்குது, அம்மாவோடது, அம்மா எழுதுன புக் ஸ்டால் இருக்குது. வாங்க அதை போய் பார்க்கலாம்.
தெரியலக்கா.
அம்மா எழுதுன எல்லா புக்குமே இருக்குது. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அம்மா எழுதி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வாங்காதவங்க இப்போ எல்லாரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. தென் இது வந்து டோட்டல் புக் ஸ்டாலு அம்மா வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே தெரியும், வேல்மாறல் வேள்வியில் வச்ச வேலு எல்லாமே நமக்கு இங்கே இருக்குது. இது எல்லாமே லாக்கர் ரூம். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு நம்ம லாக்கரில் எதனாலும் வச்சுக்கலாக்கு. எல்லாம் வர்ற பக்தர்கள் எல்லாருக்கும் அடியார்களுக்கு இது வந்து ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க, இது ஒரு பர்சனல் ரூம். இது வந்து மெடிசன் ரூம். இதில் வந்து யாருக்கு தேவையான மெடிசன் எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஸோ இதில் வந்து எல்லாருக்கும் அம்மாவுக்கு உண்டான மெடிசன் அண்டு யாருக்குனாலும் மெடிசன் வேண்டாம் இருக்கும். இதில் தான் நம்ம புக் சொன்னல, எல்லா புக்கும் நம்மக்கிட்ட இப்படி டோட்டலாக அவைலபிளாகவே இருக்குது. யார் எல்லாரும் வாங்குவாங்க. தென் வாங்க அடுத்த ரூமுக்கு போகலாம். பூ கட்டிக்கிட்டு இருக்கோம், காமிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா பூக்களும் இப்பவே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூவை தான் நடராஜருக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த அலங்காரத்தையும் பார்ப்பீங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. இந்த பூவெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அடுத்த ரூம் இது வந்து அம்மாவோட பர்சனல் ரூம். ஸோ இங்கே யாருக்கும் அலௌடு கிடையாது. நம்ம அடுத்த போகலாம்.
இது ஸ்டோர் ரூம் மாதிரி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லக்கேஜ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூ டப் பண்ண எல்லாமே இதில் இருக்குது. இதுலேயே நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குது. அந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு வாங்க நாங்கள் நேரில் பார்க்கலாம். நம்ம அடியார்கள் எல்லாரும் வந்தாங்கன்னா இங்கே தான் வந்து அவங்க ஸ்டே பண்ணது ஃபுல்லாகவே எல்லாமே அம்மா இங்கே தான் செட் பண்ணியிருக்காங்க. யாருனாலும் வரலாம், எப்போ வேணாலும் எங்கேனாலும் ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்காண்டி இது ஒரு ஆஃபீஸ் ரூமு. இதில் வந்து நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்கும்போது இந்த ஆஃபீஸ் ரூம் செட் பண்ணியிருக்கோம். இந்த அம்மாவோட நார்மல் சஸ்தங்கம் எடுக்கக்கூடிய ஒரு ரூம் தான் இது. இந்த இதில் டோட்டல் ஹால் ஃபுல்லாகவே வந்து சஸ்தங்கம் காண்டி தான் வச்சுருக்காங்க. இது டோட்டல் அதோட பேக்ரவுண்ட். இந்த சஸ்தங்கம் வந்து நாளைக்கு நம்ம இந்த சஸ்தங்கத்தையும் நம்ம நாளைக்கு வந்து கண்டிப்பாக கேட்டு இதோட வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். இதுலேருந்து அவுட்டோரில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மாடியில்
அந்த இன்னையோட நம்ம யாகத்தை 4 மணிக்கு உங்களுடைய இதை நம்ம நன்றிகள்.
இதுதாங்க டோட்டல் ஆசிரமத்தோட மேலே இருக்க டாப் ஃப்ளோரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது மேற்கு தொடர்ச்சி மலை.
சிவாய எல்லாரும் கண்டிப்பா சாப்பிடுங்க.
எல்லா சித்தர்களும் முனிவர்களும் தவம் செய்த ஒரு இடம்.
சாப்பிட்டுட்டு போயிடுங்க. பிளாக் பண்ணி வேல்மாறல் எல்லாமே கம்ப்ளீட் அதே நாளைக்கு உங்களுக்கு பிரசாதம் வரும்.
அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஆசிரமம். இதுக்காண்டியே இந்த அம்மா வந்து இந்த ஆசிரமம் கட்டணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
வேல்மாறல் உண்டு. இல்ல, விருப்பப்பட்ட எல்லா இதுவுமே படிக்கலாம். நீங்க திருவாசகம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், ஓம் சாந்திக்கு பண்ணலாம். ஆனா நாளைக்கு 50 50 பேரை பிரிச்சுக்குவோம்.
பாருங்க, ஓவராலாக பாருங்க, ஃபுல்லாக மழையில நல்லா மழை பெஞ்சு இருக்குது. செம்ம கிளைமேட்டாகவும் இருக்குது.
4 மணி வரைக்கும் சொல்லலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமு. Then second வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு. அது அந்த கிச்சனில் வந்து என்னென்னா அது மடப்பள்ளி மாதிரி, அதில் வந்து மற்ற யாருக்குமே போக முடியாது. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஓப்பனாக சமையல் பண்ணக்கூடிய சில கிச்சன் இருக்குது. அது ஃபுல்லாகவே இருக்குது. இது எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு, பாத்ரூம் எல்லாமே வர்றவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த அந்த இருக்குல்ல, அங்கே தான் வந்து அம்மா வந்து தீட்சை கொடுக்க போகிறாங்களாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா திருவாசக தீட்சைக்கு தேவையான கும்பங்களில் நீர் ஊற்றுறது, நீர் ஊற்றின கும்பங்கள் தேங்காய் வச்சு அதுக்கப்புறம் அதில் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வஸ்திரம் அணிவிச்சு அதை கெட்டி எடுத்து வைப்பாங்க. வச்சு இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேல்மாறல் யாகம் நடக்கும். அந்த வேல்மாறல் யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் 9 மணிக்கு தான் திருவாசக தீட்சைக்கே அம்மா கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை அதுக்கடுத்து போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
சிலைமின் சுற்றமின் சோல்மின் தொடர்மின் விடேன்மின்
பற்றுமீன் என்றவர் பற்று முற்று மொழித்தும்
தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை
என்னேர் அனையோர் கேட்க வந்து இயம்பி
அறிகூவியார் கொண்டருளி
மறையோர் கோலம் காட்டி அருளலும்
உளையா அன்பு என்புருக ஓலமிட்டு
அலைகடல் திரையில் ஆர்த்தார் தோங்கி
தலைதடுமாறா வீழ்ந்து புரண்டலறி
வித்தரில் மயங்கி மத்தரில் மதித்து
நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும்
கடற்களிர் ஏற்றா தடப்பெரும் மதத்தில்
ஆட்டேனாக அவயவம் சுவைதரு
கோல்தேன் கொண்டு செய்தனன்
ஏற்றார் மூதூர் எழ்நகை எரியின்
வீழ்வித்து ஆங்கு அன்று அற்பெரும்
அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில்
ஒருத்தரும் மடாமை ஒடுக்கினன்
தடக்கையின் நெல்லிக் கனியனக் காயினன்
சொல்லுவது அறியேன் வாழி முறையோ
தரியேன் நாயேன் தானெனில் செய்தது அமைத்தனன் ஒல்லிய
எரியேன் அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் களிதேர் களிரன கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான் தேன் கலக்க அருளொடு பராமுதம் ஆக்கினன் பிரமன்மாலரியா பெற்றியோனே.
களிர கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பராமுது ஆக்கினன் பிரம்மன் மாலரியா பெற்றியோனே.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி வதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிலாப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
காற்றாயெங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம்ம இப்போ அந்த திருவாசக தீட்சைக்கு வேலை நடக்கிறத பார்த்தோம். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அணையா விளக்கு, புரியுதுங்களா? அது வந்து அது ஃபுல்லாகவே கண்ணாடி போட்டு அணையாத விளக்கு அங்கே வச்சுருக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட பண்ணை வீடு ஒன்று இருக்குது. நம்ம அங்கே போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்னா அம்மா இதுக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தாங்க. அங்கே அதுக்கப்புறம் தான் ஆசிரமம் வந்துட்டாங்க. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வாங்க நம்ம நடந்து போய் அங்கே பார்த்துட்டு வரலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தான் நடந்துச்சு டோட்டலாக. இந்த இடத்துல வச்சு தான் அம்மா வேள்வி நடத்துவாங்க. ஆனால் முக்கியமான பெரிய வேள்வி இப்போ நடக்கிற மாதிரி இருக்க வேள்வி எல்லாமே அங்கே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து நம்ம ஆசிரமத்தில் நடத்துகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே தான் நடந்துச்சு. வாங்க அடுத்து நம்ம போகலாம்.
ஓ, நீங்கள் வந்துட்டே போவீங்க அப்படின்னு. ஆ, யாருங்க?
அவர் தான் செல்வ கணபதி, புரியுதா? இங்கே வந்து முத முதல்ல உட்காந்துருந்தவர் அவர் தான் செல்வ கணபதி.
கோயம்புத்தூரா? இருக்காப்படி இருக்காப்படிங்க.
இது ஒரு சின்ன பார்க் மாதிரி இருந்துச்சு, அதில் வந்து உட்காந்துருந்தார்.
நம்ம கூட தான் இருக்காப்படி. நாங்கள் இங்கே வந்துட்டோம். பழைய முனியம்மா வீடு தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்துட்டோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் ஆசிரமத்துக்கு போன உடனே இந்த பண்ணை வீடை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. மற்றபடி எப்போதுமே இதுதான் இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அங்கே இருந்தோம். அவர் ஒன்றும் கேட்கல, எப்படி நல்லா இருக்கீங்களா பழக்கீங்களா, நல்லா இருக்குண்ணா அப்படின்னா. ஆ, ஆள் இங்கே தான் இருக்காரு.
இந்த கீழேயும் மேலேயும் தான் நாங்கள் இருந்து பழகிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த நேரத்தில் அம்மா வச்சுருந்த கிச்சன். தென் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் காணிக்கிறோம் வாங்க.
இப்போ அங்கே நடக்கிற எல்லா பெரிய பெரிய வேள்வி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இங்கே தான் அந்த வேள்வி நடக்கும். நாங்கள் இதை சுற்றி தான் இருப்போம். இதிலே தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இதிலே தான் எல்லா வேள்வி எல்லாமே இந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து ஆசிரமம் நம்ம தனியாக இடத்துல தனியாக கட்ட ஆரம்பிச்சதுனால இப்போ எல்லாமே இப்போ அங்கே நடக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபார்மில் இங்கே எல்லாமே இருக்குது. கோழி, மாடு, தென் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான பார்க் வசதி எல்லாமே இங்கே இருந்துச்சு. பட் இப்போ அங்கே போனதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் நம்ம விட்டதுனால இது இப்படி இருக்குது. அதில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வரலாம்.
இந்தா இருக்கு.
இப்படி போயிடலாமோ?
இல்லை இல்லை, நீங்கள் அதுலேயும் வாங்க, இதில் போங்க.
அதான் அதுன்னா பாதை மாதிரி.
இல்லை இதில் போயிடலாம், இதில் போங்க. இந்த வண்டி பெருத்தாண்டு போங்க, போயிடலாம்.
இதில் போயிடலாம்.
அப்படியே வடக்கு போனேன்னா அப்படியே யானையை சேர்த்து உள்ள ஒரு அமௌண்ட் பண்ணிடலாம் போங்க. நம்ம வேலைக்கு வடக்கு போங்க, நம்ம வேலைக்கு அந்த பக்கம் போக வேண்டாம்.
ஆ ஆ
அப்படி யானையை சேர்த்து எடுத்துடலாம், யானை சரக்கு எல்லாம் சேர்த்து எடுத்துடலாம்.
ஓஹோ, இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபால்ஸு. ஃபால்ஸ் இதுலலாம் நல்லா குளிச்சு விளையாண்டு இருக்கோம். பட் ஆனால் இப்போ கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாதனால கொஞ்சம் அப்படி இருக்குது. பட் ஆனால் செம்மையாக இருக்கும் அங்கே. தென் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க, அப்படியே மாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம அந்த பண்ணை வீட்டுக்கு போகலாம். நீ கொஞ்சம் தூரத்தில் போங்க, யானை இருக்கும், அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. அங்கே கரண்ட் வேலி தாண்டினா யானை இருக்கான். நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம், அது வேற. இந்த இருக்கார் பாருங்க அந்த நடுஸ்ல, படு பயங்கரமான ஆளு, ஒரு ஆளை விடுறது கிடையாது. ஓரளவுக்கு இதுல எல்லாமே நாட்டு மாடாக தான் இருக்கும். ஆனால் ஜெர்சியும் கொஞ்சம் இருக்கு, பட் நாட்டு மாடு தான் இருக்கு. வாங்க அடுத்து போகலாம். ஃப்ரெஷ்ஷான வெத்தலை. நான் சொன்னல அந்த பண்ணை வீடு இதுதான் பாருங்க. நம்ம உள்ள அப்படி சுற்றி வந்து உள்ள வரைக்கும் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பண்ணை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய பொருளை வந்து புதுப்பிச்சு அதற்கு நல்ல ஒரு வண்ணம் கொடுத்து அதுக்கு இப்போவும் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த இடத்துல இருக்குன்னா அதுக்கு காரணம் அம்மா தான். வாங்க உள்ளே போகலாம், பண்ணை வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க எவ்வளோ ஓல்டு சிலை, பட் ஆனால் புதுப்பிச்சிருக்காங்க.
இது என்ன தெரியுதா? இது வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஏறுறதுக்காண்டி பயன்படுத்துவாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க அப்படியே பாருங்க,
ஒரு தடவை உங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு 4-5 வருஷம். அப்ப அந்த வருஷம்
இது எல்லாமே ஓல்டு தான். பட் ஆனால் நம்ம அதை புதுப்பிச்சு இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க.
அங்க நித்யானந்த இதுல இருந்ததா?
வாங்க
இது நான்
அந்த ஆர்ட்டை பாருங்க.
சாப்பிட்டாச்சா?
இது வந்து உட்லே பண்ணியிருக்கிற ஆர்ட்டு. ஆக்சுவலி இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி நான் போட்டிருந்தேன். பட் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் இது அதுக்கப்புறம் அந்த ஆர்ட் புத்தரோடது, அதையும் பாருங்கள்.
நீங்க நீங்க என்ன கிடந்து
இந்த பாருங்கள் புத்தரோடது
நீங்க சேலை அடிக்க போறீங்க.
புக்ஸு. இந்த வாங்க உள்ளே போகலாம். எல்லா கல்லுமே ஒவ்வொரு கல்லாக செஞ்சு அடுக்கி இந்த பில்டிங்கே கூலிங்காக இருக்கும். வாங்க உள்ள போகலாம். சிங்க வாயில் இருக்கிற கோயில். இந்த கதவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு is gold அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஓல்டான கதவு. பட் இப்போவும் அது பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. வாங்க பாருங்க. இது திறவாச. தென் வாங்க உள்ள பாருங்க. வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் அதே பண்ணை வீட்டில் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வாங்க, இது ரூமு. இது அண்ணனோட ரூமு. ஸோ இதில் வந்து என்னென்னா ஓப்பன் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சீலிங் வந்து இருக்காது, அந்த மாதிரி பாத்ரூமு. பட் நம்ம இப்போ அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் பாத்ரூம் எல்லாம் சூப்பராக இருக்கும். இனிமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அம்மாவோட ஆசிரமத்தையும் பண்ணை வீட்டையும் சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவாசக தீட்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இன்னைக்கு நடக்கக்கூடிய பௌர்ணமி வேல்மாறல் யாகம் எல்லாத்தையும் அடுத்து நம்ம பார்க்கலாம் வீடியோவில். எனிவே, பாய்.